இன்றைய மன்னா சங்கீதம் 18:17 வசனம். சங்கீதம் 18:17 வசனம். என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கு என்னை விடுவித்தார். கர்த்தர் விடுவிக்கிறவர். எதிலிருந்து விடுவிக்கிறவர்? நமக்கு மிஞ்சின பிரச்சனைகளிலிருந்து, நம்முடைய பலத்தை காட்டிலும் மிஞ்சின பலத்தை உடைய சத்ருவின் கையிலிருந்து நம்மளை விடுவிக்க வல்லவர். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில அதை அநேக நேரங்களிலே அனுபவித்திருந்தார். தாவீதுக்கு மிஞ்சின பலத்தை உடையவனாய் கோலியாத் முன்னாடி நின்றான். பெலிஸ்தியர்கள், ராஜாவாகிய சவுல் எல்லாருமே தாவீதோட பலத்துக்கு மிஞ்சினவர்களாய் இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்டவர்களுடைய கரங்களிலிருந்து தாவீதை விடுவித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் என் பலத்துக்கு மிஞ்சினது, என்னால கையாள முடியாத பிரச்சனை, என்னை காட்டிலும் அதிகமான ஒரு வல்லமை உடைய மக்களோடு நான் போராடுகிற, ஒருவேளை உங்களுடைய வேலை ஸ்தலத்துல இந்த பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது ஏதோ மனதளவுல உங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம். ஒருவேளை மனுஷங்க பிரச்சனை இல்லாம பொல்லாத ஆவிகள் உங்களை வாதித்து கொண்டிருக்கலாம். அது எதுவா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவர். உங்களுக்கு மிஞ்சின காரியங்களிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். எதெல்லாம் உங்களால முடியலையோ கர்த்தரால முடியும். ஆகவே அவர் உங்களை விடுவிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, யாரெல்லாம் எங்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்களோ எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் கர்த்தர் அவர்களை விடுவிப்பீராக. அவங்களுக்கு மிஞ்சின காரியங்கள்ல சிக்கி கொண்டிருப்பதை அறிந்திருக்கிறீர். அந்த பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் விடுவிப்பீராக, முற்றிலுமாய் விடுவிப்பீராக. இயேசுவே, எங்க பிரச்சனை இருந்தாலும் சரி கர்த்தர் விடுவீங்க. அன்றைய மனதளவுல பிரச்சனை இருந்தால் அதுல இருந்து விடுவீங்க. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிள்ளைகளையும் விடுவிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால விடுதலை பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தினால அற்புதத்தை பேசுகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.